Future Astrology TV வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு Guru peyarchi பலன்கள் 2025-26. இருக்கக்கூடிய 9 கிரகங்களில் அதிக சுபத்துவம் ஆன ஒரு கிரகம் அப்படின்னா சுபத்தன்மை வாய்ந்த கிரகம் குரு பகவான். குழந்தைக்கு காரக கிரகம், தனத்தை கொடுக்கக்கூடியவன், அனைத்து விதமான சுப காரியங்களை செய்யக்கூடிய தன்மை கொண்ட அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியானது வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி அன்று நடக்க இருக்கிறது. ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ மிதுன மனைக்கு பயிற்சியாகிறார். அப்போ மிதுனத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக துலாம் மனையும், 7ஆம் பார்வையாக தனுசு மனையும், 9ஆம் பார்வையாக கும்பத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சியால இந்த 12 ராசிகளுக்கும் என்ன பலன், என்ன மாற்றங்கள், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதிரி அத்தனை விஷயங்களையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, இந்த 2025 குரு பெயர்ச்சியால் என்ன நன்மை, என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, குருங்கிறது கடகராசி என்பவர்களுக்கு யார் அப்படின்னா ஆறுக்குரியவன், கடன் நோய் எதிர்ப்பு பகை தரக்கூடியவனும் அவனே. அதே சமயத்தில் 9க்குரியவன், பாக்கியத்தை தரக்கூடியவனும் அதே குரு பகவான். இப்போ 12ஆம் இடத்துல போய் மறைந்து விட்டாரே, அப்போ கெடுதல்கள் செய்து விடுமோ என்கின்ற ஐயப்பாடு ஒரு சில கடகராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். நிச்சயமாக இல்லை. 12ஆம் இடம் என்பது அயன சயன சுகஸ்தானம். ஸோ அந்த இடத்துல போய் அமர்கிறது. அப்போ 12ஆம் இடம் என்பது தூக்கம். அப்போ தூக்கம் நன்றாக வரும் தான் அர்த்தம். இதுவரைக்கும் தூக்கம் இல்லாத ஒரு மாதிரி டென்ஷன் ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்ல தூக்கம் வரும். அப்போ தூக்கம் வருது அப்படின்னா நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். அப்போ தூக்கம் என்பது ரொம்ப முக்கியம் அல்லவா ஒரு மனிதனுக்கு தூக்கம். அப்போ அந்த தூக்கம் வருது அப்படின்னா மனசு இதுவரைக்கும் அப்படி ஒரு மாதிரியான தன்மையில் மனக்குழப்பத்தோட மன கன்ஃபியூஷனோட இருந்த இந்த கடகராசி என்பர்கள் இப்போ நல்லபடியாக நல்ல தூக்கத்தோட சயன சுகத்தோட இருக்க போறீங்க அர்த்தம். கட்டில் சுகம், 12ஆம் இடம் கட்டில் சுகத்தோட திருப்தியாக இருக்க போறீங்கன்னு அர்த்தம். அப்போ கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் ஒரு தொந்தரவு, ஒரு பிரச்சனையோடு இருந்தவர்கள், அல்லது கணவன் ஒரு சைடு மனைவியோடு ஒரு சைடு இருந்தவர்கள், இப்படி ஒரு பிரச்சனை பிரிவினையோடு இருந்தவர்கள் ஒன்று சேருவதற்கான ஒரு பெயர்ச்சியாகவே இந்த Guru peyarchi அமையப்பெறுகிறது அப்படின்னு அர்த்தம். ஸோ 12ஆம் இடம் புனிதப்பட போகிறது. 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஒரு இடம்.
அப்போ நிறைய கடகராசி என்பர்கள் இப்போ வெளிநாட்டுக்கு போகக்கூடிய என்ன ஓட்டங்களை கொடுக்கும். அப்போ வெளிநாட்டுக்கு போவீங்க அப்படின்னு அர்த்தம். இந்த கடகராசி என்பர்கள் உங்க சுயஜாதகத்தை எடுத்து பாருங்க, இதே மாதிரி குரு 12இல் இருக்கிறார், அல்லது குரு உங்க ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்தில் இருக்கு, அல்லது 6ஆம் இடத்தில் இருக்கு, அல்லது 8ஆம் இடத்தில் இருக்கு அப்படின்னா நீங்க நிச்சயமா உங்க சொந்த ஊரில் நீங்கள் இல்லை. அப்போ ஊரை விட்டு வெளியே குறைந்தபட்சம் அதர் டிஸ்ட்ரிக்டில் இருப்பீங்க, இல்லை அதர் ஸ்டேட்டில் இருப்பீங்க, அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த யோகத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கும். இப்போ கோச்சார ரீதியாக அந்த அமைப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி என்ன ஓட்டத்தோடு இருக்கக்கூடியவர்கள் வெளிநாட்டில் போகக்கூடிய, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய, வெளிநாட்டில் PR வாங்கி அங்கேயே நிரந்தரமாக குடியமைக்கக்கூடிய தன்மைகளை நிச்சயமாக உருவாக்கும். 12ஆம் இடம் என்பது முதலீடுகளை குறிக்கக்கூடிய இடம். அப்போ முதலீடு பண்ணுவீங்கன்னு அர்த்தம். எங்க ஒரு இடத்துல முதலீடு பண்ணலாம், அல்லது ஒரு வீடு வாங்கலாம். அதாவது சுப செலவுகளை செய்யக்கூடிய, விரயங்களை செய்யக்கூடிய இடம் அல்லவா? அப்போ சுப செலவுகளை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமையும். நிறைய கடகராசி என்பவர்கள் இப்போ வீடு வாங்கிடலாம், இடத்த வாங்கிடலாம், இந்த மாதிரி என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக அமையும். அப்போ வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, விவசாய நிலம் வாங்குவீங்க, இந்த மாதிரி முதலீடுகள் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் ஆசைப்பட்ட வண்டி வாகனத்தை வாங்கக்கூடிய அமைப்பு. அப்போ 6ஆம் அதிபதி அல்லவா, அந்த குருங்கிறது 6ஆம் அதிபதி அல்லவா? அப்போ கடன் கிடைக்கும். கடனை வாங்கி இதை எல்லாத்தையும் பண்ணக்கூடிய அமைப்பு. வங்கியில் அப்ளை பண்ணீங்கன்னா கடன் கிடைச்சிரும். அப்போ கடனை வாங்கி செய்யக்கூடிய சில சந்தர்ப்பங்களை உருவாக்கும். சில முதலீடுகளை பண்ணுவீங்க. வங்கியில் கடன் என்பது நிச்சயமாக கிடைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது இந்த கடகராசி என்பர்கள். அப்போ வெளிநாடு, வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே நன்மை பயக்கும். 12ஆம் இடம் என்பது மருத்துவமனையிலிருந்து இப்போ விடுதலை பெறக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளாக ஹெல்த்தில் ஒரு சில பிரச்சனை, உடல்நலத்தில் சில குறைபாடுகள் இருந்தவர்கள் எல்லாம் இப்போ அது சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த Guru peyarchi உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ மருத்துவமனையிலிருந்து விடுதலை, அதே சமயத்தில் சிறையிலிருந்து விடுதலை, செய்யாத குற்றங்களுக்கு தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய கடகராசி என்பவர்கள் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
நாலாம் இடத்தை பார்க்கிறார், தனது அஞ்சாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறப்ப சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சில அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். அதான் வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவது, இதெல்லாம் சிறப்பை பெறும். கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த குளறுபடிகள், சார் நல்லா படிச்சுட்டு இருந்தேன் சார், ஏதோ ஒரு வகையில் ஒரு குறை ஏற்பட்டு விட்டது, அந்த படிப்பு தடை விலகும். நன்றாக படிக்கப் போகிறீர்கள். மனம் குழப்பமாக இருந்தது, இது படிக்கலாமா அது படிக்கலாமா, எதை சார் படிக்கிறது, இந்த கன்ஃபியூஷன் இருந்த அத்தனை விஷயங்களும் தீர்ந்து ஸ்டெடியாக இதைத்தான் நான் படிக்க போகிறேன், இதுதான் என்னுடைய ஃப்யூச்சர், இதை படித்தா என்னுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்குங்கிற தெளிவான டிசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமையும். நிறைய பேர் இதுவரைக்கும் வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்கள் இப்போ சொந்த வீட்டுக்கு மாறக்கூடிய தன்மை, அப்போ வீடை கட்டி அதன் மூலமாக வாடகை வருமானம் வரக்கூடிய தன்மை, ஸோ இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு வருடமாக இந்த கடகத்துக்கு அமையும். தாய் பிரச்சனை, தாய் சொத்துக்கள் சார்ந்த விஷயம், தாய் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த விலகங்கள், அவங்களுக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். நாலாம் இடம் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். வீட்டில் ஒரு சந்தோஷமான சில விஷயங்கள் நடத்துவதற்கு முன்னின்று நடத்துவதற்கு உகந்த ஒரு காலகட்டமாக அமையும். சார் திருமணம் நடக்குமா சார்? வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் சொல்கிறீங்க, திருமணம் நடக்கிறதுக்கான அமைப்பு இருக்கா சார்ன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக உண்டு, இல்லவே இல்லை. சார் குரு போய் 12ல் மறைஞ்சிட்டாரே, சுபகிரகம் 12ல் போய் மறைஞ்சிட்டாரே, திருமணம் நடக்குமா? திருமணம் நடக்கும். கட்டில் சுகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு 12ஆம் இடத்தில் இருக்கிறதுனால திருமண வாய்ப்புகள், அதாவது உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய சுப விஷயங்கள், விரயத்தன்மையில் இருக்கார்லப்பா, விரயமாகக்கூடிய காசு விரயமாக என்ன, திருமணத்துக்காக செலவு செய்வீங்க, படிப்புக்காக செலவு செய்யக்கூடிய தன்மை, படிப்புக்காக நிறைய கடகராசி என்பவர்கள் இப்போ வெளிநாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். அப்போ உயர்கல்வி படிப்பதற்கான அமைப்புகள் உண்டு. அப்போ அதுக்காக செலவு செய்வீங்க. ஆஸ்பத்திரியிலிருந்து செலவு செய்து இப்போ வெளியில் வந்துருவீங்க. வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கான செலவுகள். ஸோ இப்படி விரயங்களை கொடுத்து அதன் மூலமாக சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சியால் நிச்சயமாக உண்டு. குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்த போகிறார். அப்ப ஆறாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம் அல்லவா? வெற்றி கிடைக்கும். என கடந்த ஒரு வருடமாக எக்ஸாம் எழுதி தோற்று போயிட்டேன், அரசு எக்ஸாமுக்காக எழுதினேன், குரூப் 1 குரூப் 2 இந்த மாதிரியான அரசு எக்ஸாம் எழுதி சில சின்ன சின்ன விஷயத்தில் தோற்று போயிட்டு என்று மனம் நொந்து கொண்டு வருத்தத்தில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்கள் இந்த வருடம் வெற்றி அடையக்கூடிய வருடமாக நிச்சயமாக அமையும். இதில் மாற்று கருத்து என்பதில்லை. மனதை தளர விடாதீர்கள். வெற்றி பெறக்கூடிய ஒரு வருடம். கடன் உண்டு, ஏதோ ஒரு வகையில் ஆறாம் இட கடன் அல்ல வளர்க்கும், கடனை வாங்கும், சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். எதிர்ப்பு உண்டா சார்? உண்டு சார். எதிர்ப்பால் வளரக்கூடிய தன்மைங்கிறது உண்டு. உங்களுக்கு போட்டி பொறாமை என்பது உண்டு. அந்த போட்டிகளின் மூலமாக அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஸோ வெற்றி, விடுதலை இதெல்லாமே நிச்சயமாக உண்டு. ஆறாம் இடம் என்பது வேலை அல்லவா? அப்போ வேலை உண்டு, நிச்சயமா உண்டு. படித்த படிப்புக்குண்டான வேலை, ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு சார் 2 வருஷமாக ஒரு வேலை நிரந்தரமே ஆகலை சார், இப்போ வேலை நிரந்தரமாகிரும் சார். நல்ல உழைச்சேன் சார், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல சார், இப்போ உங்களுக்கு ஊதியம் கிடைக்கக்கூடிய வருடமாக இருக்கும். ப்ரமோஷன் எனக்கு போன வருஷமே வர வேண்டிய ப்ரமோஷன் சார் இன்னும் வரவே இல்லையே சார், இந்த வருடம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ப்ரமோஷன் உண்டு. இடமாற்றம், ப்ரமோஷன், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றங்கள், அத்தனை விதமான மாற்றங்கள், படித்த படிப்புக்குண்டான வேலை, இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு வருடம்தான் இந்த 2025 குரு பெயர்ச்சிக்கு அப்புறம். அதாவது இந்த மே மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லபடியாக மாறக்கூடிய தன்மை. அந்த குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கிறாரே, 8ஆம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். 8ங்கிறது வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொல்லக்கூடிய இடத்தை புனிதப்படுத்த போகிறார். எத்தனை வழிகளை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்கள். வழிகள், வழிகள், வழிகள். பணம் கொடுத்து ஒரு இடத்துல லாக் ஆயிடுச்சு சார், திரும்ப வருமா? அதனால மன உளைச்சல் இருந்தது சார். இப்போ அது திரும்பி வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ எதெல்லாம் உங்களுக்கு வலியை கொடுத்து கொண்டிருந்ததோ, எதெல்லாம் மன வேதனை கொடுத்து கொண்டிருந்ததோ, எதெல்லாம் துக்கத்தை கொடுத்து கொண்டிருந்ததோ, எதெல்லாம் தூக்கத்தை கெடுத்து கொண்டிருந்ததோ, அதெல்லாமே சரி செய்யக்கூடிய ஒரு வருடமாக அமையும். குடும்பத்தில் எத்தனை பிரச்சனைகள், உங்கள் பேச்சையே நிறைய பேர் கேட்கலையே, தன் பேச்சை தானே மதிக்கலை, தன் பேச்சை மதிக்காமலேயே நிறைய இருந்ததே. அப்போ இதெல்லாமே இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் சரி என்று புரியக்கூடிய தன்மை. ஸோ இப்போ அந்த வழிகள் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக இந்த கடகத்துக்கு அமையும். இந்த கடகம் நிச்சயமாக ஏற்றத்தையும் தன்னம்பிக்கையும் உயர்வையும் தன லாபத்தையும் மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய, அதாவது அந்த சுய கௌரவம் மேலோங்கக்கூடிய தன்மையும், தனம் சார்ந்த விஷயம், பொருளாதார சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த அத்தனை விதமான குறைபாட்டை நீக்கக்கூடிய விதத்தில், அதாவது நல்ல தூக்கம் வேணுமில்ல, அந்த தூக்கம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பர்சனல் ஆரஸ்கோப், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.